கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக தெலுங்கானாவோட முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் கூட வந்திருந்தாங்க. படிச்சு எல்லாருமே வந்து ஜப்பான் மொழியிலெல்லாம் பேசி அசத்தினாங்க.
சாம்பார் சாதத்துல வந்து நெய் போட்டாதான் சாம்பார் சாதமே டேஸ்ட் கிடைக்கும். நீங்க பாம் ஆயில் போட்டு சாம்பார் சாதத்தை கலர்னா டேஸ்ட் வருமா? டிடிங்கிற ஒரு கேரக்டர் அந்த சாம்பார் சாதத்துக்கு ஸ்டார் ஹோட்டல் நேம் என்ன தெரியுமா? பிசிபிலாபாத். அந்த பிசிபிலாபாத்தை சாப்பிட்ட நீங்க
மேடம் இந்த கையில சமைச்சீங்க, வச்சுக்கோங்க மேடம், இது உங்களுக்கு, இது எங்க சிஎம்க்கு வச்சுக்கோங்க சார். இப்படி ஒரு சாம்பார் போட்டா நான் திரும்ப பிரைமரி போய் படிப்பேன் சார்.
காலை உணவு திட்டம் அந்த ஒரு கண்ணோட்டத்துல நீங்க பார்க்கல. இதுல சாம்பாரை கம்பேர் பண்ற அளவுக்கு தான் இங்க நம்மளோட மனநிலை இருக்கு.
உங்களுக்கு வந்து படிச்சவனை கூப்பிட்டு வச்சே நீங்க மேடை ஏற்ற மாட்டீங்களா? சினிமாக்காரன் தான் உங்களுக்கு அறிவாளியா தெரியுறானுங்களா? கல்விக்கான தகுதி, கல்விக்கான மீட்டிங் கொடுக்குற நீங்க இவ்வளவும் சரி பூர்த்தி நடத்தியிருக்கோம், எங்க சித்தங்கள் இவ்வளவுலாம் செஞ்சிருக்கோம், சோறு போட்டது சொல்லி காட்டுறது அப்படிங்கிறது மாதிரி தானே ஆகுது. 100 நாள் திட்டம்னு நீ 100 நாளைக்கு 100 நாள் திட்டம்னு சொல்லி ஒவ்வொரு நாளைக்கு 100 ரூபா கொடுக்குற. அந்த 100 நாள் திட்டத்துல என்னத்தை புடுங்குறீங்க? புடுங்குறது மீன்ஸ் உலகத்திலேயே வந்து பெண் காவலர்கள் அப்படிங்க மொத மொத உருவாக்கம் செஞ்சதே கலைஞர். இது மாதிரி கலைஞர் திட்டங்கள்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் எல்லாம் அவ்வளவு பெருசா உருவாக்கி வச்சிருக்காரு. இந்த ஆடிட்டோரியத்துல தெலுங்கானாவில இருந்து ஒருத்தன் வந்துட்டாங்கிறதுக்காக அவ்வளவு பேருக்கு பஸ் வேனு எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து வச்சு அங்க இவன் டேட்டு யாரு சிவகார்த்திகேயன் வரைக்கும் 2 டிகிரி காலேஜில் படிக்கிற பெண்களை வந்து சினிமா மோகத்துக்குள்ளார இழுத்து விடுறீங்க. நல்லபடியா ஒரு ரூட் போட்டு அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறதையும் மாத்தி திசை மாத்தி அது தமிழரசன் சொன்னான், தமிழரசன் ஆனா அவனை அறிவாளி ஆக்காதீங்க. அதுக்கு முன்னால கோபிநாத் சொன்னான், கோபிநாத் சொன்னதுக்கு முன்னால அதுக்கு முன்னால வேற ஒருத்தன் சொன்னான்.
சச்சின் அவர் எடுத்துக்கிறீங்க, அப்புறம் இளையராஜா அவர் எடுத்துக்கிறீங்க, ரகுமான் அவர் எடுத்துக்கிறீங்க, இவங்கெல்லாம் படிக்கலன்னு. படிக்காதவங்க இவங்க 100 பேர் ஜெயிச்சதை பார்க்காதீங்க, படிச்சவங்க இவங்க 1000 பேர் ஜெயிச்சிருக்காங்க அப்படி.
விஜய் வந்து துப்பாக்கியை தூக்கி சிவகார்த்திகேயன் கொடுத்துட்டு போனார்.
திருப்பியும் ஏன் சார் அதே பாயிண்டே சுத்தி சுத்தி
இல்ல நடப்பு சொல்லணும்ல. அந்த சிவகார்த்திகேயன் வந்து ஓகே, இதுக்கு முன்னால ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது இளையராஜாவுக்கு. எதுக்காக எனக்கு இந்த பாராட்டு விழா நடத்துறாங்கன்னு எனக்கே தெரியலன்னு அவர் சொன்னார் மேடையில்.
சார்? நேத்தி வந்து ஸ்டாலின் ஐயா அவர்கள், சிஎம் அவர்கள் அந்த கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக தெலுங்கானாவோட முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் கூட வந்திருந்தாங்க. இது வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு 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 விழாவா நடத்தினாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ அந்த குழந்தைங்க எல்லாருமே, அதாவது படிச்சு எல்லாருமே வந்து ஜப்பான் மொழியிலெல்லாம் பேசி அசத்தினாங்க. ஒரு பெண் வந்து எனக்கு ரொம்ப எமோஷனல் ஆகுது, ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு என்னால் வந்து அந்த காது கேளாத ஒரு மிஷின் வாங்க முடியல, ஆனால் சிஎம் ஐயா கொடுக்குற அந்த 1000 ரூபாவை நான் சேமிச்சு வச்சு தான் நான் அதெல்லாம் பண்ணேன் அப்படின்னும், இன்னொருத்தவங்க வந்து நான் டீச்சர் ஆகணும்னு சொன்ன உடனே டீச்சர், மேக்ஸ் டீச்சர் இங்கே வாங்க, உங்களுக்கு டீச்சர் தானே ஆகணும்னு சொல்லிட்டு தன்னோட பெண் எடுத்து கொடுத்ததெல்லாம், இது எல்லாத்தையுமே தாண்டி காலை உணவு திட்டம் அது கொடுத்ததுனால தான் இன்னைக்கு எல்லாருமே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா எல்லாருமே பேசினாங்க சார். இதை நீங்க பாத்தீங்களா?
ஓகே, அதாவது இதில் என்னென்னா ஆளுங்கட்சி புரியுதுங்களா?
அப்போ விஜயை தான் பேசுவோம், ஆளுங்கட்சியை பேச மாட்டோமா அப்படிலாம் இல்லை. ஆளுங்கட்சி ஆல்ரெடி வந்து நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செஞ்சதில் சரியில்லைன்னு பேசுனா அதுவே தப்பாக போயிடும். அப்புறம் செய்யறது நின்று நின்று போயிடும். புரியுதுங்களா? அதாவது நீங்கள் பயங்கர ஒரு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. எது அந்த ஆங்கர் டிடியை வந்து அங்கே வந்து சாம்பார், அவங்க வந்து ஒரு ஸ்கூலில் சமையல் பண்ண சாதத்தை ஓப்பன் பண்ணி சாம்பார் சாதத்தை சாப்பிட்டாங்க, இது மாதிரி நான் சாப்பிட்டதே கிடையாது அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு கையில் பிடிச்சி ஒரு முத்தம், அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற சிஎம் வரைக்கும் ஒரு முத்தம் கொடுத்து ஃப்ளைன் கிஸ் எல்லாம் கொடுத்து வேறு லெவலில் மிரட்டினாங்க.
டிடி அவங்க சாம்பார் வந்து ஆமா இந்த சாம்பார் எனக்கு சார் எல்லாமே நான் வேற மாதிரி தான் பார்ப்பேன் அப்படின்னு சார்.
இல்லைங்க, வேற மாதிரி பார்ப்போம் அப்படிங்கிறது தான் நானும் சொல்கிறேன். நீங்கள் வந்து
வேற மாதிரி தான் பார்ப்பேன்னு சொல்றீங்களா?
வேற மாதிரி பார்ப்போம். இப்போ அங்கே நடந்த நிகழ்வை பற்றி ஏதாவது தப்பாக பேச முடியுமா? புரியுதுங்களா?
எதுக்கு பேசணுன்றது தான் இப்ப என்னோட பாயிண்ட்டும்.
எதுக்கு பேசணுங்கிறது தான். அதான் பேசணும் பேசணும். ஏன்னா சாம்பார் சாதத்தில் வந்து நெய் போட்டால் தான் சாம்பார் சாதமே டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் பாமாயில் போட்டு சாம்பார் சாதத்தை கலர்னா டேஸ்ட் வருமா? நீங்கள் டிடிங்கிற ஒரு கேரக்டர் அந்த சாம்பார் சாதத்துக்கு ஸ்டார் ஹோட்டல் நேம் என்ன தெரியுமா? பிசிபிலாபாத். அந்த பிசிபிலாபாத்தை சாப்பிட்ட நீங்கள் நெஞ்சை தொட்டு மனசை தொட்டு மனசாட்சி பிரகாரம் பேசணும். ஒரு ஸ்டார் ஹோட்டலில் பிசிபிலாபாத்தை சாப்பிட்ருப்பீங்க. அதுவும் தாஜ் கோரமண்டலோட சாப்பாடுலாம் நீங்கள் தொட்டு சாப்பாடு சாப்பாடெல்லாம் சாப்பிடாம இருந்திருக்க மாட்டீங்க. அதோட டேஸ்ட் லெவலுக்கு இது இருந்திருக்குமா?
இல்ல சார். சார் இது நான் இப்ப இதை எப்படி தெரியுமா விமர்சனம் பண்ணணும்னு நினைக்கிறேன்?
இல்லை சொல்லுங்க.
இல்ல நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன், காலை உணவு திட்டம் அந்த ஒரு கண்ணோட்டத்துல நீங்க பாக்கல சரியா? இதுல சாம்பாரை கம்பேர் பண்ற அளவுக்கு தான் இங்க நம்மளோட மனநிலை இருக்குன்றது எனக்கு வருத்தமா இருக்கு சார்.
அதை நீங்கள் என்னிட்ட கேட்குறீங்க இல்லையா? அப்போ இந்த ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குதுல்ல இந்த இது, இந்த கம்யூனிட்டி எல்லா கம்யூனிட்டியும் பார்க்குற கம்யூனிட்டியெல்லாம் எந்த மண்ணில் இருக்கான்? என் மண்ணில் தானே இருக்கான். புரியுதுங்களா? என்ன மண்ணில் இருக்கானுங்க? சோறு போட்ட நேரத்தில் சோறு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதில் போய் நொட்டம் பார்த்துக்கிட்டு இருக்க, பருப்பு இல்லை, தண்ணியாக இருக்குது, இதெல்லாம் சொல்லலாமா?
எக்ஸாக்ட்லி அதுதானே சார். இப்போ காலை உணவு திட்டம்ன்றதுனால அதுல வந்து பேசின டிரெக்டர்ஸ் வந்தாங்க சார்.
அதை தான் சொல்கிறேன்.
மாரி செல்வராஜ் அவர்களாகட்டும் சரி, அப்புறம் வந்து வெற்றிமாறன் அவர்களாகட்டும் சரி, தமிழரசன் அவர் வந்து பேசினவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்க, நாங்க காலையில 4 கிலோமீட்டர் ஸ்கூலுக்கு வந்துட்டு திருப்பியும் 4 கிலோமீட்டர் போகும்போது என்னோட வாழைப்பழம் ஒரு இன்ஸ்பிரேஷன் என்ன அப்படின்னா, வாழைப்பழத்துல நான் வந்து அது 4 கிலோமீட்டர் ஒரு வாழைத்தோட்டத்துக்குள்ள போய் நாங்க வாழைப்பழத்தை திருடிதான் சாப்பிடுவோம், எங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை. அப்போ நீங்க இந்த மாதிரி சாப்பாடு போடுறதுனால எவ்வளவு பேர் வந்து திருப்பி படிக்க வராங்க அப்படின்னு சொல்றது அதெல்லாம் வேலிட் தானே
அதான் ஓடிடியில் வாழைப்படம் நல்லா ஓடணும்ல. அவன் வந்ததுக்கு அவனோட படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் பண்ணிட்டு போகிறான். உங்களுக்கு வந்து படித்தவனை கூப்பிட்டு வச்சே நீங்கள் மேடை ஏற்ற மாட்டீங்களா? சினிமாக்காரன் தான் உங்களுக்கு அறிவாளியாக தெரியுறானுங்களா? புரியுதுங்களா? இவனுங்க தான் அறிவுரை கொடுக்கணுமா? இவனுங்களோட படித்த சிந்தனையாளர்கள்லாம் எவனுமே உலகத்தில் கிடையாதா?
புரியுதுங்களா? ஏன் அப்போ உங்களுக்கு ஷோ காட்டணுங்கிற இடத்துக்கு வராதிங்க. ஷோ காட்டுறது விஜய் போதும். விஜயோட ஷோ பார்த்தே நாங்கள் வந்து ஏதோ செய்யறங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இருந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு கஞ்சியோ கூழோ நீங்கள் கொடுக்குறீங்க, அதையும் நீங்கள் இந்த மாதிரி ஷோ காட்டி ஒன்றும் இல்லை. 70,000 பேர் எக்ஸாம் எழுதி வச்சுருக்காங்க. எது? ஆசிரியர் பணிக்கு.
ஆமா சார்.
அதில் வேக்கன்சிங்கிறது 20,000 பேர்த்துக்கு தான். அதில் எத்தனை பேருக்கு நீங்கள் வேலை கொடுக்க போகிறீங்க? அதை அதிகாரப்பூர்வமாக வேலையை ஆக்கியிருக்கீங்களா? அதனான செயல்பாடுகள் திட்டங்கள் என்ன? கல்வி அப்படின்னு அந்த மீட்டிங்கை பற்றி சொல்கிறேன். கல்விக்கான தகுதி, கல்விக்கான மீட்டிங் கொடுக்குற நீங்கள் இவ்வளவும் சரி பூர்த்தி நடத்தியிருக்கோம், எங்கள் சித்தங்கள் இவ்வளவுலாம் செஞ்சுருக்கோம் அப்படின்னா சோறு போட்டது சொல்லி காட்டுறது அப்படிங்கிறது மாதிரி தானே ஆகுது.
சார் அது அவங்க
அவங்க அதாவது எவங்க சொன்னாலுமேங்க சட்டம் ஆளும் சட்டமாவே இருக்கட்டும், சோறு போட்டதை சொல்லி காட்டலாமா? சோறு போடுறது அப்படிதாங்க மீன் பண்ணணும்.
சார் அது அப்படி மீன் பண்ணி இது பண்ணல சார். காலை உணவு திட்டம் இருக்கிறதுனால அன்னைக்கு காமராஜர் அவர்கள் பண்ணாங்கல்ல சார், ஒருவேளை சாப்பாடு போட்டா நீ வருவல்ல அப்படின்னு சொல்லிட்டு தானே சார் சாப்பாடு திட்டம் கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப காலை உணவு திட்டம் கொடுக்க
புரியுதுங்களா? அதாவது எந்த அளவுக்கு வறுமையில ஒரு குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்தா பள்ளிக்கூடத்துக்கு போனாதான்டா நான் சாப்பிட முடியுங்கிற ஒரு வாழ்க்கைக்குள்ளார தான் நான் இருந்துகிட்டு இருக்கேன்னா, நாடும் நாட்டு மக்களும் அப்படி இருக்குன்னா வீட்டுல எனக்கு இருந்தா சாப்பாடு இல்லை, நீ வீட்டுல என் சாப்பாடை குடுறா. அதானே எவ்வளவு பெரிய நீங்க பள்ளிக்கூடத்துக்கு வாங்க நாங்க சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்னா வீட்டுல நம்ம இருந்தா சாப்பாடு இல்லைங்கிற வாழ்க்கைக்குள்ளார தான் நாங்க இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம குழந்தைங்க வந்து வீட்டுல இருந்தா சாப்பாடு இல்லை.
இலவச ரேஷன், அப்புறம் வந்து 1000 ரூபாய், அப்புறம் மந்த்லி, அப்புறம் இலவச பஸ், இந்த திட்டங்கள்லாம் வந்து
அதுல வந்து ஓகே 1000 ரூபாய் நீங்க கொடுக்குற பைசாவை நான் சேர்த்து வச்சு எங்க ஆயாவுக்கு ஒரு காது மிஷின் வாங்கி கொடுத்தோம்.
அம்மாக்கு சார்
அம்மாவுக்கு, சாரி, அம்மாவுக்கு காது மிஷின் வாங்கி கொடுத்தோம். ஒரு கவர்மெண்ட்டு ENT அப்படின்னு ஒரு செக்ஷன், அதுல வந்து இலவச காது மிஷின் கொடுக்குற திட்டம்னு ஒன்று வச்சிருந்தீங்கன்னா இந்த 1000 ரூபா அந்த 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 சேர்த்து வைக்க வேண்டிய இல்லையே, அவங்களோட செலவுக்கு ஆயிருக்கும்ல. அந்த 1000 ரூபாங்கிறது செலவு தானே கொடுக்குறீங்க. சேர்த்து வச்சு ஒரு காது மிஷின் வாங்கினா அந்த மிஷினை நீ ஏன் கொடுக்கல? ஒரு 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 நாட்டோட முதலமைச்சருங்கிறவங்க கல்வியும் புரியுதுங்களா, ஹாஸ்பிட்டாலிட்டி மருத்துவமும் அமெரிக்காக்காரன் இதை செயல்பட தெளிவாக செய்கிறான்.
மருத்துவமும்
ஃப்ரீ ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் மருத்துவமும் கல்வியும் ஃப்ரீ அவன் ஒரு ஸ்டேஜ் வரைக்குமே, புரியுதுங்களா? அந்த அளவுக்கு ஏன் இங்கே கொண்டு வர மாட்டேங்கிறீங்க?
பாப்புலேஷன் மேட்டர்ஸ் இல்லை சார்.
அப்ப புரியுதுங்களா? அதாவது நான் எதை பேசினாலும் பாப்புலேஷன் ஒரு விஷயம் இருங்க. ஒரு வேலையை செய்ய ஒரு வேலை பாப்புலேஷன் நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க இல்லையா?
ம்
பாப்புலேஷன் 10 பேர் இருந்து ஒரு வேலையை முடிக்கிறதுக்கும் 100 பேர் இருந்து ஒரு வேலையை முடிக்கிறதுக்கும் எது ஃபாஸ்ட்டாக முடியும்?
சரி சார்.
100 பேர் இருக்கிற வேலை. அப்போ என்கிட்ட பாப்புலேஷன் இருக்கு, என் நாட்டில் பாப்புலேஷன் இருக்கு, அந்த பாப்புலேஷன் இருக்கிற மக்களை நான் எப்படி பயன்படுத்தணுங்கிற வேலை இருக்குல்ல. 100 நாள் திட்டம்னு நீ 100 நாளைக்கு 100 நாள் திட்டம்னு சொல்லி ஒவ்வொரு நாளைக்கு 100 ரூபா கொடுக்குற. அந்த 100 நாள் திட்டத்தில் என்னத்தை புடுங்குறீங்க? புடுங்குறது மீன்ஸ்னா அங்கே களைகள்லாம் இருக்கும். ஆமாம், அந்த இதெல்லாம் வேர்லாம் பிடுங்கி அதெல்லாம் சுத்தம் செய்ய வரதா சொல்லுவாங்க.
அதெல்லாம் செஞ்சிருக்காங்களா? அதை திறம்பட வேலை செஞ்சிருக்கான்னு வேடிக்கை பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் எந்த இடத்துல இருக்குது? நீங்க பணத்தை வேஸ்டா செலவு பண்ணியிருக்கீங்களா? இல்லை அந்த வேலை எந்த அளவுக்கு நடந்திருக்குது அப்படிங்கலாம் நிறைய இது இருக்குல்ல. ரேஷன்ல எல்லாம் முன்னாடியாவது அவங்க ரேஷன் கார்டை கொடுக்குறவன் ஏமாத்திட்டான்னு இல்லை, இன்னைக்கு எல்லாமே ஆன்லைன். நீங்க கையை வச்சாதான் நான் அரிசி வாங்கவே முடியும், அந்த ரேஞ்ச் தான். ஸோ இன்னைக்கு யாரையுமே ஏமாற்ற முடியாது. ஸ்ட்ரெயிட்டாக எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்படிங்கிற இடத்துல யாரும் யாரையும் ஏமாத்தி வாழ முடியாத சூழ்நிலைக்கு இன்னைக்கு எல்லாத்தையும் ஆன்லைன் ஆக்கிட்டீங்க. சந்தோஷம் எங்களுக்கு. அப்போ மொத்தமாக யார் ஏமாத்துறது?
சரி
இடையில இருக்கிறவன் திருடக்கூடாதுன்னு மேலே இருக்கிறவன் திருடுறதுக்கு போட்ட பிளான் தான் ஆன்லைன் டெவலப்மெண்ட்டா?
சார், ஆனா இங்க இருக்கிற மாதிரியான மாடல் பார்த்து தான் வந்து குஜராத்ல கூட இதை வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நான் திருப்பி திருப்பி சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன், இது சரியில்லைன்னு நான் சொல்லவே இல்லை.
ம்.
நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இந்தியாவோட மற்ற மாநிலத்துக்கு தமிழ்நாடு the best, அதுவும் ஸ்டாலினோட இதுல the best. ரெண்டாவது, நீங்க இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பொதுமக்களுக்கான திட்டங்கள் இது ஆக்சுவலாக வந்து உலகத்திலேயே சொல்லுவேன், உலகத்திலேயே வந்து லேடிஸ் அதாவது காவலர்கள், பெண் காவலர்கள் அப்படிங்க மொத மொத உருவாக்கம் செஞ்சதே கலைஞர்.
ம். ம்.
இது மாதிரி கலைஞர் திட்டங்கள்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் எல்லாம் அவ்வளவு பெருசா உருவாக்கி வச்சிருப்பார்.
ம்.
நீங்க கலைஞர் தான் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கணும்ப்பா நம்ம ஊர்ல அப்படின்னு சொல்லி சொல்லி அப்படிங்கிற விஷயத்துக்கு நடத்தல, புரியுதுங்களா?
ம்.
ஒரு பெரிய பாராளுமன்றம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இது நடந்தது. ஈகோவுக்கு நடத்துறதுன்னு இருக்கு இல்லையா, அதைத்தான் ஒரு இந்த ஆட்சிக்காரன் அவனுக்கு வேண்டாத நம்ம செய்யணும். நீ வீட்டில் வேண்டாதுன்னு செய்யுங்க, செஞ்சுக்கங்கடா, புரியுதுங்களா? அந்த பாராளுமன்றம் இருந்ததுன்னா எல்லாரும் ஒரே பில்டிங்ல உட்காந்துருந்துருப்போம்.
ம்.
எல்லாரும் ஒரே பில்டிங்ல உட்காந்து, புரியுதுங்களா? அவன் அந்த பில்டிங்க்கு பேப்பர் பாஸ் பண்ணியிருக்கோம் வருங்கிற வேலையே இருக்கக்கூடாது. ஒரு இடத்துக்கு ஒருத்தன் உள்ளார் நுழைஞ்சானா எல்லாத்தையும் முடிச்சுட்டு போகணுங்கிறதுக்காக அந்த பில்டிங் கட்டினது. அதை ஆஸ்பத்திரியில் மாற்றி விட்டீங்க. அடுத்த ஆட்சிக்காரன் வர்றவன், புரியுதுங்களா, அம்மா உணவகம் அப்படின்னு இதெல்லாம் வேற. இதே dmk வந்து அப்பா உணவுன்னு வச்சு ஒன்று வச்சு நடத்திருந்தாங்கன்னா க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க வேற ஆட்சிக்காரன் வந்தானுங்கன்னா.
ம்.
இவங்க அதெல்லாம் க்ளோஸ் பண்ணாம அந்த அம்மா உணவுமே ஓடிட்டு இருக்கு இல்லையா? அதெல்லாம் பார்க்குறப்ப இவங்க போட்ட திட்டங்களும் இருக்கு, அடுத்தவங்க போட்டு வச்ச நல்ல திட்டங்களையும் அதே நிலைமையில வச்சுக்கிட்டு இருக்காங்க.
எரேஸ் பண்ணாம அதை அப்படியே வச்சிட்டு இருக்காங்க
அதுவே பெரிய விஷயங்கிறேன். இவங்களை நான் குறை சொல்லலை, எங்கேயோ கொண்டு போக வேண்டிய எங்களை இன்னமும் அந்த இடத்துலயே வச்சுக்கிட்டு நம்ம பெருமை வேண்டிய விஷயம்.
சார். ம்.
இந்த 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 ஆடிட்டோரியத்துல தெலுங்கானாவிலேருந்து ஒருத்தன் வந்துட்டாங்கிறதுக்காக அவ்வளோ பேருக்கு பஸ்ஸு வேனு எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து வச்சு அங்கே இவன் டேட்டு யாரு சிவகார்த்திகேயன் வரைக்கும் 2 டிகிரி. ஏண்டா அவன் 10 டிகிரி வச்சிருக்கான்டா.
இல்ல சார், சிவகார்த்திகேயன் அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, என்ன இந்த சினிமா கைவிட்டுடுச்சு அப்படின்னா எனக்கு வந்து வேற தொழில் இல்லாமலாம் கிடையாது, என்கிட்ட 2 டிகிரி இருக்கு, நான் அதுல கண்டிப்பா அதை படிச்சு பொழைச்சுப்பேன்னு சொல்றது வந்து ஒரு மோட்டிவேஷனா நீங்க பாக்கலாம்ல சார்.
ஆ ஆ ஆ ஆ டிகிரியை வச்சு என்ன பண்றது? என்னத்த மோட்டிவேஷனு? டிகிரி வச்சு என்ன பண்றது?
சினிமாவில் சம்பாரிச்ச காசை ஒரு நாள் சம்பாதிக்க முடியுமா?
சார், சினிமா கைவிட்டுடுச்சுன்னா எனக்கு வேற தொழில் இல்லாமலாம் கிடையாது, எனக்குன்னு ஒரு படிப்பு இருக்குன்றது தான் சார்.
படிப்புல எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க? ஒன்றும் இல்லை, பயங்கர படிப்பு எல்லாம் முடிச்சாச்சு. Government salary, highest government salary எவ்வளோ தெரியுமா? பயங்கர படிப்பு முடிச்சவனுக்கு தானே. 2 லட்ச ரூபாய்க்கு முக்கணும் சினிமா. அப்படியா? கொண்டு வந்து மொத்த கோடியும் கொடுக்குறான்ல. அப்ப நீ எவ்வளவு பெரிய ஏமா மக்கள், அத்தனை பேர் மக்கள் நின்றுட்டான்னா அப்படி பொதுப்படையா ஜெய்ஜாக்கா பேசிட்டா எல்லாம் சரியா போச்சா?
இப்போ நடிகர்களையும் இந்த டிரெக்டர்ஸையும் இங்க கொண்டு வந்திருக்க வேண்டாம் அப்படின்றது
வேணாம், தேவையில்ல. அதாவது அதை தான் சொல்றேன் திருப்பி திருப்பி வந்து நீங்க வந்து லக்கில் பெரிய ஆளா இருக்கிறவனுங்களை கூட்டிட்டு வந்து ஏன்டா எங்களுக்கு வேடிக்கை காட்டுறீங்க?
யாரை கொண்டு வந்திருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க அங்க?
இவனுங்க தான் அறிவாளியா? மாரி செல்வராஜ் தான் கஷ்டப்பட்டு வாழை தோட்டத்துக்கு போறப்ப 4 கிலோமீட்டர் இருக்குனப்ப அவரு போய் செஞ்சாரு அப்படிங்கிற அதுல வந்து வாழைங்கிற ஒரு ஓடிடியில் அந்த படம் இருக்கும். இப்போ வாழை எப்படிப்பா அப்படின்னு அதை 4 பேர் போய் பார்த்து அதோட வருமானம் யாருக்கு? அவனவன் அவனவனை ப்ரொமோஷன் பண்ணிக்கிறான். ரெண்டாவது, இந்த ஃபங்க்ஷன்லாம் வச்சு நடத்துறீங்கல்ல, பெரும்பாலும் இப்போ நான் இவங்களுன்னு சொல்ல, எல்லாருமே இப்போ கூட்டம் சேர்றதுன்னா இளைய சமுதாயத்தை எவ்வளவு நாரடிக்கிறாங்க தெரியுமா?
ம்
இந்த சினிமா ஃபங்க்ஷனுக்கு எந்த காலேஜுமே இடம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். எல்லாமே காலேஜில் தான் இப்போ சினிமா ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க.
ம்
இதில் வந்து காலேஜில் படிக்கிற பெண்களை வந்து ஒரு காலேஜில் படிக்கிற பையனுங்களை வந்து சினிமா மோகத்துக்குள்ளார இழுத்து விடுறீங்க. நல்லபடியாக ஒரு ரூட் போட்டு அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறதையும் மாற்றி திசை மாற்றி புகழுக்கு ஆசைப்படுற இடத்துல வச்சு, புரியுதுங்களா? உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் ஒரு அரை நிர்வாணம் ஆடு, அப்பதான் நீ நடிகை ஆக முடியும். இதெல்லாம் புரியுதுங்களா? அவங்களுக்கு ரூட்டு தெரியாம திசை மாதிரி எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், சினிமாவுக்கு போகணும்னா தத்தளிக்கிற இடத்துக்கு.
புரியுது சார். ஸோ நீங்க என்ன, அது வந்து ஒரு நடிகர் அங்க பேசும்போது அப்ப எல்லாருமே கத்துறது அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் அவங்க அட்ராக்ட் ஆகி அதெல்லாம் ஒரு வைபா பார்த்து ஓகே இதெல்லாம் பண்ணா நமக்கும் வந்து ஒரு மாதிரியான ஒரு ஃபேம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அதுல ஒரு தப்பான ஒரு வழிநடத்தல்ல போறாங்கன்றது தான் உங்களோட பாயிண்ட் இல்லையா சார்?
அதாவது எல்லாரும் பணக்காரன் ஆகணும்னு ஆசை தான். யாருக்குமே பணக்காரன் ஆகக்கூடாதுன்னு ஆசை இருக்கா என்ன? சினிமா துறைக்கு வந்த அத்தனை பேருக்கும் ரஜினிகாந்த் மட்டும்தான் சூப்பர் ஸ்டார் ஆகணும், மற்ற எவனும் சூப்பர் ஸ்டார் ஆகக்கூடாதுன்னு வந்தானுங்களா என்ன? எல்லாருக்கும் உள்ளாரையும் அந்த கனவு இருக்குல்ல, அந்த கனவுக்காக எல்லாரும் போராடுவானுங்களே. அந்த கனவு நியாயமாகவும் நேர்மையாகவும் இருந்ததுன்னா அது கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும்ல. நீங்கள் பொய் பிம்பத்தை ஏன் எங்கள் மேலே திணிக்கிறீங்க?
ம் ம்
புரியுதுங்களா? உன்ன மாதிரி நான் உருவாக முடியாதுல்ல. உன்னோட அப்பா அம்மா வேற, என்னோட அப்பா அம்மா வேற, புரியுதுங்களா?
சார், அதுல
என்னோட அறிவு வேற, உன்னோட அறிவு வேற.
ஃபைன் சார், அதுல சில பாயிண்ட்ஸ் அவங்க சொன்னது எல்லாமே இப்போ தமிழரசன் அவர்கள் அப்படின்னு ஒருத்தர் அவர் வந்து பேசினது என்னன்னா,
அது தமிழரசன் சொல்லலாம், தமிழரசன் ஆனால் அவனை அறிவாளி ஆக்காதீங்க. அதுக்கு முன்னால கோபிநாத் சொன்னான். அவன் கோபிநாத் சொன்னதுக்கு முன்னால அதுக்கு முன்னால வேற ஒருத்தன் சொன்னான். அறிவுங்கிறது வந்து இவன் சொல்லிட்டான், அதனால அவன் சொன்னாங்கிற விஷயத்துக்கு பேச வேணாம்.
இல்ல சார் அவங்களுக்கு அந்த
அந்த கருத்துக்கள் என்ன, அதை பத்தி, அந்த கருத்தை பத்தி பேசுவோம், சொன்னவனை பத்தி இங்க பேச வேணாம்.
சரி சார், அவர் பாயிண்ட் சொன்னது என்ன அப்படின்னா, நீங்க வந்து சச்சின் அவரை எடுத்துக்கிறீங்க, அப்புறம் இளையராஜா அவரை எடுத்துக்கிறீங்க, ரகுமான் அவரை எடுத்துக்கிறீங்க, இவங்கெல்லாம் படிக்கலன்னு. படிக்காதவங்க இவங்க 100 பேர் ஜெயிச்சதை பார்க்காதீங்க, படிச்சவங்க இவங்க 1000 பேர் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அதெல்லாம் கூட மனசுல பதியணுன்றதுக்காக தானே சார்.
நான் சொல்றது என்னன்னா, அதுதான் தப்பு பண்றாங்க. புரியுதுங்களா? நீ படிக்கவே வேணாம். நான் சொல்றது வந்து கமலஹாசன் அவர் பிள்ளைங்களுக்கு படிக்க வச்சாரா? ஸ்கூல்ல படிக்க வச்சு நடத்தினாரா? ஒழுக்கம். புரியுதுங்களா? அதாவது ஒழுக்கம்ங்கிறது என்னன்னா, இது கரெக்டாக போய் சொல்லாம சொல்லாம அப்படிங்கிறது இல்லை. அதுக்கு என்ன சொல்றது, அது டெரிட்டரியா எனக்கு சொல்ல தெரியல. திருக்குறள் படிங்களான்னு தான் சொல்ல முடியும். ஒழுக்கத்தை கற்றுக்கடா அப்படின்னா. ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் நீ வந்து நல்லா படிச்சுட்டு நான் ஃப்ராடாக இருந்தேன்னா என்னை கம்பெனியில் என்னவா வச்சுருப்பான்?
வச்சுக்கவே மாட்டாங்க சார் ஃப்ராடா இருந்தா.
அப்போ எதுவாக நான் இருக்கணும்? படிப்பு மட்டும் போதுமா? படிச்சுட்டா மட்டும் போதுமா?
லாயல்ட்டி, கேரக்டர், பிஹேவியர் எல்லாமே இம்பார்ட்டன்ட் சார்.
இது எல்லாமே இருக்கணும்னா எப்படி பேசணும், எதை சொல்லணும்? இப்போ ஒரு ஏஆர் ரஹ்மான் ஆனதுக்கு படிக்கலை அப்படின்னா அந்த அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ல அவனை மிஞ்சினதுக்கு எவனும் இல்லைங்கிற அந்த டெடிகேஷன், அதான் அது எங்கேருந்து வந்தது?
ஸ்கில்ஸ்.
அதை லேர்ன் பண்ணது எப்படி? இளையராஜாவுக்கு இசை படிக்கல, அவர் வந்து படிப்பறிவா இல்லை, ஆனா அவர் கத்துக்கிட்ட இசையில அவருக்கு எவ்வளவு நோட்ஸ், இளையராஜா தவிர வேற எவனும் அவ்வளவு ஃபாஸ்டாலாம் எவனும் நோட்ஸ் எழுத மாட்டானுங்க. அமெரிக்கா நோட்ஸை கண்டுபிடிச்சவனு இருக்காங்க இல்லையா, அவனை விட இவர் ஃபாஸ்டா எழுதுவார். அந்த மாதிரி அவ்வளோ டேலண்டானவர் நோட்ஸ் எழுதுறதுல. அந்த அளவுக்கு நீ டேலண்ட், அதாவது நீ எந்த துறை நீ படிப்புங்கிறது ஜஸ்ட் லைக் ஒண்ணுமே நத்திங். நீ எதுல விரும்புறியோ அதுல நீ தான் நம்பர் ஒன்னா இருக்கிறதுக்கு ஆசைப்படு. அது இருக்கணும்ல. நீ சுடுறது தப்பு, புரியுதுங்களா? கரெக்டா குறிபார்த்து சுடுறதுங்கிறது தப்பு. நீ கொள்ளைக்காரனாவும் திருடனாவும் இருந்து அந்த செயலை செஞ்சேன்னா தப்பு. அதே நாட்டுக்காக மிலிட்ரிக்கு செஞ்சேன்னா அது வந்து எப்படி ஒரு செயல் எங்க செய்யறோங்கிறத பொறுத்து இருக்குது.
சார் கரெக்ட் தான் சார் நீங்க சொல்ற பாயிண்ட்ஸ் எல்லாமே. ஆனா இப்போ மேடையில இந்த மாதிரியான விஷயங்கள் பேசினா எது மக்கள் மனசுல பதியும் அப்படின்றது ஒரு சில விஷயங்கள்
பதியுங்கிறதுக்காக தாங்க உங்களுக்கு வந்து பதிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இவனுங்க நடிகர்கள்லாம் கூட்டிகிட்டு வர்றது, புரியுதுங்களா? இதுல வந்து இன்னும் சீக்கிரமா ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான்.
இன்னும் சீக்கிரமா அவங்களுக்கு ரீச் ஆகுன்ற மாதிரி.
ஆனா வர்றவனுங்க அறிவாளித்தனமா பேச மாட்டேங்கிறானுங்க, அதுதான் பிரச்சனையா இருக்குது, புரியுதுங்களா? இப்ப சிவகார்த்திகேயன் வந்து என்னன்னா, இப்ப சிவகார்த்திகேயன் வந்து இதுல வந்து ஒரு நீங்க சொல்றது மாதிரி திட்டமிட்டு செயல்படுத்தி நடத்துறாங்களா? இப்ப துப்பாக்கிய தூக்கி சிவகார்த்திகேயன் வந்து விஜய் வந்து துப்பாக்கியை தூக்கி சிவகார்த்திகேயன் கொடுத்துட்டு போனார்.
திருப்பியும் ஏன் சார் அதே பாயிண்டே சுத்தி சுத்தி?
இல்ல நடப்பு சொல்லணும்ல, புரியுதுங்களா? அந்த சிவகார்த்திகேயன் வந்து இப்ப அவரோட சுயநலத்துக்காக, எப்பா பராசக்தி நான் ஒரு படம் பண்றேன், கலைஞர் குடும்பத்துல அந்த பராசக்திங்கிற டைட்டில மாத்திராதீங்க, அப்படியே என்னைய வந்து என்னையே சிவாஜி கணேசன் ஆக்கிருங்க அப்படிங்கிற நைஸ் வைக்கிறதுக்காக
சார் இது என்ன சார் அப்ப சிவகார்த்திகேயன் அவரே நானே வரேன் இந்த நிகழ்ச்சிக்குன்னு சொல்லிட்டு வந்திருப்பாரா? ஏன் சார்?
வர வேணான்னு இருக்கிறவன் வயிற்று வலினாலும் கூட வரலாமா இருக்கலாம். ஒரு அஜித் மாதிரி இருக்கணுங்க. வந்த மேடையில என்ன பேசினார்?
அவரும் தான் சார் அவர் வந்து
வந்த மேடையில அஜித் என்ன பேசினார்? கலைஞர் உங்களை கட்டாயப்படுத்தி வர வச்சோம். வந்த மேடையில அவர் என்ன பேசினார்?
எங்களை கட்டாயப்படுத்தி வர வைக்காதீங்க அப்படின்னு சொன்னாரா இல்லையா?
எதுக்கு எங்களை கட்டாயப்படுத்தி வர வச்சீங்க
அப்படிதான் நீ பேசியிருக்கணும். அப்ப அவங்களுக்கு ஜால்ரா போட்டு 2 டிகிரி படிச்சு நான் இந்த சினிமாவே இல்லாட்டினாலும் 2 டிகிரி காப்பாற்றும், 10 டிகிரி வாங்கிட்டு பிச்சை எடுக்காத குறையா வாழ்ந்துட்டு இருக்கானுங்க தெரியுமா?
சரி, அந்த துப்பாக்கி ஸ்டோரி என்ன சொல்ல வந்தீங்க?
துப்பாக்கி ஸ்டோரியை என்ன சொல்ல வந்தீங்கன்னா, அதாவது விஜயோட இளைஞர் பட்டம்னு ஒரு பைத்தியக்கார கூட்டம் சுத்துது இல்லையா, அந்த பைத்தியத்தை தன் பக்கம் இழுக்கணுங்கிறதுக்காக எது பைத்தியக்கார கூட்டங்கள்னு ஒன்று இருக்குது. நீங்க இல்லைங்க, நார்மலான பீப்புள்ஸ் உட்காந்து ஒரு மீட்டிங்கை கேட்போம். மரத்துல ஏறி, புரியுதுங்களா, இது தண்ணி அந்த பேனர்ஸ் இதுல எல்லாம் ஏறி உட்காந்துக்கிட்டு அங்கங்க குரங்குகளாக ஏறிக்கொண்டு நம்மெல்லாம் வந்து இவங்களை இந்த விஜயோட
இந்த விமர்சனம்லாம் தவிர்க்கப்படலாம் சார்.
தவிர்க்கப்படலாம்னு இல்லை, உண்மை. அது என்ன விமர்சனங்கள்?
Fine fine ஃபைன். இப்போ நீங்க சிவகார்த்திகேயன் கிட்ட அந்த துப்பாக்கி கொடுத்த ஸ்டோரி என்ன என்ன கன்வே பண்ண வரீங்க? ஓகே, அதனால இப்போ இவர் dmk க்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுனால தான் இந்த வந்திருக்காருன்றீங்களா? அடுத்து இவர் ஆட்சிக்கு வருவாருன்ற மாதிரி விஷயத்தை கன்வே பண்ண வரீங்களா?
எவன் எந்த நேரத்துக்கு ஆட்சிக்கு வருவான்னு சொல்ல முடியலங்க. சீரியஸா விஜய் நான் ஒரு அடுத்த ஒரு முன்னாடி வந்து விஜய் நடிகனா இருக்கிறப்ப நான் யோசிச்சு பார்த்தோமா, இவன் வந்து சிஎம் சொல்ல முடியாது. இப்போ வந்து பனையூர் டெரிட்டரியில் அவர் சிஎம்மா வாழ்ந்துட்டு இருக்கார். அடுத்தாப்புல தமிழ்நாடு டெரிட்டரிக்கு வந்து சிஎம் ஆகலாம், இன்னும் சொல்லப்பட முடியாது, பிஎம்மா கூட ஆகலாம். ஏன்னா மோடியோட உருவ ஒத்துமையும் விஜயோட உருவ ஒத்துமையும் ஓரளவுக்கு ஒன்றா இருக்குது, நடையெல்லாம் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்லாம் பேசிக்கிறாங்க. சீரியஸா. ஆமா, அவர் பேசாம சிஎம் ஆகிறதோட பிஎம் ஆயிட்டா
சார். இப்போ சிவகார்த்திகேயன் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கான ஒரு நோக்கம் எதுவுமே இல்லைல்ல சார். அவங்க இன்வைட் பண்ணியிருக்காங்க, அதை ரெப்ரசன்ட் பண்ணி அவர் வந்திருக்காரு சார். அதுக்கும் இந்த துப்பாக்கி வந்து விஜய் கொடுத்ததுக்கும் எப்படி சார் நீங்க ரிலேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஓகே. இதுக்கு முன்னால் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது இளையராஜாவுக்கு. எதுக்காக எனக்கு இந்த பாலாறு விழா நடத்துறாங்கன்னு எனக்கே தெரியலன்னு அவர் சொன்னார் மேடையில். புரியுதுங்களா? உண்டா இல்லையா? கேட்டாரா இல்லையா? ஒரு விஷயங்க, நான் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறேன் அப்படின்னா அது எப்படிப்பட்ட கிஃப்ட்டு என்ன அப்படிங்க நீங்கள் முடிவு பண்ண முடியாது. கிஃப்ட் கொடுக்குறேன் நான் முடிவு பண்ணணும். நான் முடிவு பண்ணிட்டா உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு. அது உள்ளார எப்படி இருக்கும் என்னவா இருக்கும் அப்படிலாம் கொடுக்க, நான் கொடுத்தா நீங்கள் வாங்கிக்கணும். ஏன்னா நான் கொடுக்கறது கிஃப்ட்.
நல்லதை என்னைக்குமே போற்ற மாட்டோன்ற ஒரு மன சிந்தனையில வாழறவங்க இங்க நிறைய பேர் இருக்காங்கன்றது
என்னைய சொல்லாமல் சொல்கிறீங்க நல்லதெல்லாம் பண்ணுறாங்கன்னு. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், dmk பண்ணுற நல்லதுக்கு நிகராக எவனும் எந்த ஆட்சி அமைச்சாலும் பண்ண முடியாதுங்கிறது எனக்கு தெரியும். நான் கலைஞர் திட்டங்கள் வரைக்கும் நான் எனக்கு பேர் வச்சதே கலைஞர் தான், புரியுதுங்களா? இந்த பேர் இல்லை, இப்போ இருக்கிற நந்தவனம் நந்தகுமாருங்கிற இந்த பேரில் அவர் வச்ச பேர் வந்து கரிகாலன். அந்த பேரை வச்சுக்கல, ஏன்னா அவர் வச்சாருங்கிறதுனால. ஆமாம், ஒரு மோளக்காரன் பேர் வச்சு நீ வச்சுக்கணுமா அப்படிங்கிறது தான் ஃபீல் ஆச்சு.
சார்.
நம்ம பிராமண சமுதாயத்தை சேர்ந்தோம், அதனால அது நான் சொல்றது ஏன் பாட்டி பண்ண தப்பு நான் பண்றதுக்கு இல்லைங்கிறேன்.
Fine sir. இப்போ இது வந்து தான் இப்போ ஒரு பெரிய பேச்சு பொருளா இருக்கு. இதுல நீங்களே வந்து நிறைய விஷயங்கள் சிவகார்த்திகேயன் பத்தி, DD சாம்பார் பத்திலாம் நீங்களே பேசி எல்லா விஷயமும் வந்து சொல்லிட்டீங்க. வேற ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? இந்த
சத்தியமா சொல்றதுக்கு இல்லை.
ஃபைன் சார், உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.